உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்கள் காட்டில் தானே மழை சாமி. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே நிச்சயம் ஒரு மனை வாங்கிடுறீங்க இந்த மாதம். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் இது. உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா இல்லையா என்பதை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வந்து காண்பித்தால் தான் சொல்ல முடியும். ரைட். நிறைய ஆமாம் புது முயற்சிகள் பண்ணுறீங்க. பெரிய மனிதர்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வராங்க. பிறகு 29 ஜூன் 2024 கடன் வாங்கியே ஆகணும். வாங்கி சொத்தை உருவாக்கணும், கடன் வாங்கணும், சொத்தை உருவாக்கணும், கடன் வாங்கணும், சொத்தை உருவாக்கணும். அப்படி தான் மைண்டு போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ ஆகலைன்னா எப்போ ஆகாது. நம்ம இப்போ ஆகலைன்னா உங்கள் ஜாதகத்தில் கல்யாணம் யோகம் இல்லைன்னு நினச்சிக்கிங்க. ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல வருமானம், வட்டி கரெக்டாக வரும். இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்புகள் நிரம்ப உண்டு உண்டு உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7.42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7.41 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன கன்னிராசி அன்பர்களே, உங்க காட்டில் தானே மழை சாமி. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே திட்டம் போடுறீங்க சார். என்ன திட்டம்? பணம். அடேங்கப்பா, என்ன சாமி இந்த மாதம் பிறக்கும் போதே உனக்கு ஆமாம் சொத்து வாங்கணும், சுயதொழில் ஆரம்பிக்கணும், வீடு மண் மனை வாசல் வாங்கணும், இனி எத்தனை நாளைக்கு தான் வந்து ஒன்று கொடுத்தனத்தில் இருக்கிறதுன்ற சிந்தனையிலேயே ஆரம்பிக்குது சாமி. சிந்தனை செயலாவது. அதுக்கு உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் கேந்திர கோணாதிபதிகளுடைய சம்பந்தம் உள்ள பலம் வாய்ந்த அந்த கேந்திர கோணாதிபதி பலம் பெற்று திசை நடத்தால், அந்த கேந்திர கோணாதிபதிகள் பலம் பெற்று திசை நடத்தினால், நடத்தி கொண்டு இருந்தால் தற்போது நிச்சயம் ஒரு மனை வாங்கிடுறீங்க இந்த மாதம். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் இது. கடன் வாங்குற சாமி 8 லட்சம் ரூபாய், 8ன்ற தொகை ஒன்று 8 இல்லைனாக்கா 17 இல்லைனாக்கா 26 இல்லைனாக்கா 35 இல்லைன்னா 44 இல்லைனாக்கா 53 இல்லை 80 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி வாங்கு போ. இது யோக ஜாதகத்துக்கு தான். உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா இல்லையா என்பதை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வந்து காண்பித்தால் தான் சொல்ல முடியும். ரைட். இப்போதைக்கு பலனை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. இது இப்படி பலவீனமான ஜாதகமாக இருந்தால் ஏதோ கொஞ்சம் கஞ்சி குடித்தோம் இந்த மாதம், கொஞ்சம் 10,000 ரூபாய் சேமித்தோம், இல்லை 10 ரூபாவாவது சேமித்தோம், வெறும் 10 ரூபாய், இந்திய ரூபாய் 10 ரூபாய். ரைட். நிறைய ஆமாம் புது முயற்சிகள் பண்ணுறீங்க. பெரிய மனிதர்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வராங்க. பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு சுகம் தருவதால் பணம் வருகிறது, ஆண்களாக இருந்தாலும் பெண்களுக்கு சுகம் தருவதால் பணம் வருகிறது. இது கணவன் மனைவியாக இருந்தாலும் சந்தோஷம் அப்படியே வரும். காதலன் காதலியாக இருந்தாலும் அப்படி அந்த வழியில் வரும். லிவிங் டுகெதராக இருந்தால் அந்த வழியில் வரும். எதுவுமே இல்லையா போ, சுகம் கொடுக்கறதுக்கு என்னேவாது ஒரு ஆண் பணம் கொடுத்துட்டு போகிறாரு ஒரு பெண்ணுக்கு, இல்லை ஒரு பெண் ஆணுக்கு பணம் கொடுக்குறாங்க. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்போ தான் ஜிகோலோ எல்லாம் வந்துடுச்சு. ஆமாம், ஆண்கள் ஒரு காலத்தில் வந்து ஆமாம் செக்ஸ் ஒர்க்கர்ஸை தேடி போன மாதிரி செக்ஸ் பாய்ஸ் வந்துட்டாங்க. நம்ம அவங்களுக்கு பேர் தான் ஜிகோலோ. அதுவும் நடக்குது. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குதுல்ல. அவங்களுக்கும் சேர்த்து தான் பலன் சொல்லணும். ஏன்னா இங்கே அப்படி இருக்குதே, இங்கே கோள்கள் இங்கே இல்லாமல் வந்து வெளியில் என்ன இருக்குது, இதுக்குள்ளே இருக்கிறது தான் வெளியில் இருக்கும்.
அதனால தான் இதுக்கு பேர் என்ன சொல்கிறோம், கடலுன்றாங்க. கடலுக்குள்ளே எல்லாமே சங்கமம் இல்லையா? பாயிண்ட்டை பிடிக்கும் சாமி, என்ன சாமி நீ? ரைட். பிறகு 29 ஜூன் 2024 கடன் வாங்கியே ஆகணும், வாங்கி சொத்தை உருவாக்கணும், கடன் வாங்கணும் சொத்தை உருவாக்கணும், கடன் வாங்கணும் சொத்தை உருவாக்கணும், அப்படி தான் மைண்டு போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ ஆகும், இப்போ ஆகலைன்னா எப்போ ஆகாது. நம்ம இப்போ ஆகலைன்னா உங்கள் ஜாதகத்தில் கல்யாணம் யோகம் இல்லைன்னு நினச்சிக்கிங்க. அதேமாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் இப்போ வந்து நடக்கும். சில கருக்கலைப்புகள் நடந்தாலும் நிச்சயமாக இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்புகள் நிரம்ப உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடுது. ஏன்னா அது நான் சொல்லலை, என் மூலமாக வானமண்டலத்தை தகவல் சொல்லுது. ரைட். பிறகு முத்தான 4-5 பலன்கள் கேளுங்கள். கடந்த 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் சிறு முயற்சிகள் பலிதமாகிறது. ஆமாம், சிறு கடன் வாங்குகிறீர்கள். ஆமாம், தொழிலுக்காக சிறு கடன் பெறுகிறீர்கள். இன்னும் சில பேர் தூரதேச பிரயாணம் போகிறீங்க, பிள்ளைகளை கல்விக்காக வெளிநாடு அனுப்புகிறீங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படுது, திருமண யோகம் வருது. ஆமாம், வளைகாப்பு நடக்குது, வீட்டில் சுப காரியங்கள் கேட்குது, வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறுகிறது.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அட ஒரு சென்ட் நிலமாவது வாங்கலாம் அப்படின்ற சிந்தனை வந்து அதுக்காக ஒரு வந்து பணத்தை முடிச்சு வைக்கிறீங்க. ரைட். பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 வரை இந்த காலகட்டம் தொழிலிருந்து சுய தொழிலிருந்து ஒரு நல்ல தொகை வருது. 5 என்ற தொகை. எவ்வளவு? 5 என்ற தொகை வருகிறது. அது 19 ஜூலை 2024 டு 22 ஆகஸ்ட் 2024. அதே மாதிரி ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல வருமானம், வட்டி கரெக்டாக வரும். அதே மாதிரி ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றம் ஏறுமுகம், ஏற்றம் ஏறுமுகம், ஏற்றம் ஏறுமுகம் வருகிறது. அதன் பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் இப்போ தான் இந்த ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு சுகம் கொடுக்கறனால பணம் வருது, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு சுகம் கொடுக்கறனால பணம் வருது. சுகம்னா என்ன சுகம்? பாலியல் சுகம்தான், வேறு என்ன சுகம்? ரைட். அப்படி பாலியல் ரீதியாக பேசுனா கூட அதுவும் சுகம்தான். அப்படி பேசுனாலே கூட பணம் வரும், நம்பி கொடுத்துருவாங்க, இவர் நம்மளுக்குன்னு இருப்பார். அடுத்தது 22 ஆகஸ்ட் 2024 டு 4/9/2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்?
தொழிலில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம், 5 என்ற தொகை வரக்கூடிய காலகட்டம். இதுக்கு முன்னாடி சொன்ன 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024 6 என்ற தொகை ஆண்கள் பெண்களுக்கு சுகம் தருவதால் வருகிறது, பெண்கள் ஆண்களுக்கு சுகம் தருவதால் வருகிறது. ஆக 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024 6 என்ற தொகை வருது. 22 ஆகஸ்ட் 2024 டு 4/9/2024 தொழில் ரீதியாக 5 என்ற தொகை வருது. இப்படி சொல்லும் சாமி ஜோசியம் சொன்னா விளையாட்டா? அதன் பிறகு 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 எப்படிப்பட்ட காலகட்டம்? ஒரே காம சிந்தனை சாமி, யாரை பார்த்தாலும் காமம், பெண்களுக்கும் இதே அப்படி இருக்குதா சாமி? என்ன சாமி இது? ஓ சுவாமியோய் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரைட். ஒரு பெரிய மனுஷி, ஆமாம், அந்த அம்மாவால் உங்களுக்கு யோகம். பெண்களாக இருந்தால் ஒரு பெரிய மனுஷர், அவரும் வந்து கொஞ்சம் பெண் தன்மையானவர், அவர் மூலமாக ஒரு யோகம் வருது, ஒரு பொருளாதார யோகம் வருது. அது 24 ஆகஸ்ட் 2024 டு 18 செப்டம்பர் 2024. பார்த்தீங்களா என் கருணை, 16 செப்டம்பரோடைய வந்து மாதம் முடியுது, 2 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறது தான் என் கருணை. முன்னிகழ்வதை பின் சொல்ல வேண்டும் அல்லவா? ரைட். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பண வரும் நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலனை அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஆவணி மாதத்திற்கான கன்னியாராசி அன்பர்களுக்கான பலாபலன் இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும்.
அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.